வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி பதினான்கை காண்போமா? அஜமீடரின் வம்சம். ஸ்ரீ சுகர் கூறினார், பரீட்சித்து மன்னனே, திவோதாசரின் வம்சத்தை பற்றி கூறுகிறேன். மகன் மித்ராயு. இவருக்கு சியவனர், சுதாசர், சகதேவர், சோமர் என்று நான்கு மகன்கள் இருந்தனர். சோமகருக்கு நூறு மகன்கள் பிறந்தனர். நூறு மகன்களுள் பிருஷதர் கடைசி மகனாவார். இவருக்கு துருபத மகாராஜன் பிறந்தார். இவர் மிகவும் தலை சிறந்த அரசனாக சிறந்து விளங்கினார். இவருடைய மகளே திரௌபதி மற்றும் மகன் திருடத்யும்னன். திருடத்யும்னனுக்கு திருஷ்டகேது பிறந்தார். இவர்கள் அனைவரும் பாஞ்சால வம்சத்தினர் என்று அழைக்கப்பட்டனர். அஜமீடரின் மற்றொரு மகனான ரிஷரின் மகன் சம்வரணர். இவர் சூரியதேவனின் மகள் தபதியை மணந்து கொண்டார். இவர்களுக்கு குருக்ஷேத்திரத்தின் அரசரான குரு பிறந்தார். இந்த குரு வம்சத்தில் பிறந்தவர்தான் பிருகத்ரன். தன்னுடைய மனைவியின் கர்ப்பத்தில் இரண்டு பாகங்கள் தனித்தனியாக கொண்ட ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தை வேண்டாம் என்று காட்டில் தூக்கி எறியப்பட ஜரா என்ற ஒரு அரக்கி இரு பகுதிகளையும் இணைத்து உயிர்ப்பித்தாள். அந்த குழந்தைக்கு ஜராசந்தன் என்ற பெயர் ஏற்பட்டது. ஜராசந்தனின் மகன் சகாதேவன். அவருக்கு சோமாபியும் சோமாபிக்கு சுருதஸ்ரவரும் பிறந்தனர். சுருதரிலிருந்து விதாரதர், அவருக்கு சார்வபௌமர், அவருடைய மகன் ஜெயசேனர், ஜெயசேனருக்கு ராதிகரும் ராதிகருக்கு அயுதாவும் பிறந்தனர். இவர்களைத் தொடர்ந்து அயுதாயு, அக்ரோதனர், தேவாதிதி, ரிஷன், திலீபர், பிரதீபர் என வம்சம் விருத்தி அடைந்தது. பிரதீபரின் மகன்கள் தேவாபி, சாந்தனு, பாகலிகர் ஆவர். மூத்த மகனான தேவாபி தந்தையின் ராஜ்யத்தை விட்டு காட்டிற்கு சென்றார். அதனால் சாந்தனு அரசரானார். சாந்தனுவின் ராஜ்யத்தில் ஒரு சமயம் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் மழை பெய்யவில்லை. கற்றறிந்த பிராமணர்கள் அனைவரையும் அழைத்து ஆலோசித்தார். அவர்களும், நீங்கள் உங்களுடைய தமையனின் சொத்தினை அனுபவிப்பதால் இந்த குறை ஏற்பட்டுள்ளது. அதனால் உமது உடைமையையும் ராஜ்யத்தையும் அவரிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று கூறினர். தன் நாட்டு மக்களை பராமரிப்பது ஒரு அரசனுடைய கடமையாகும். பிராமணர்கள் இவ்வாறு கூறியதும் சாந்தனு காட்டிற்கு சென்று தன்னுடைய தமையனை நாடி ராஜ்ய பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். முன்பு சாந்தனுவின் மந்திரியின் சூழ்ச்சியால் தேவாபியை சில பிராமணர்கள் வேத கொள்கையில் இருந்து விலகும்படி செய்தனர். இந்த காரணத்தினால் சாந்தனுவால் கேட்டுக்கொள்ளப்பட்ட பொழுது அரச பதவியை ஏற்றுக்கொள்ள தேவாபி சம்மதிக்கவில்லை. வேத கொள்கைகளை அவர் நிந்தித்ததால் கீழ்நிலையை அடைந்தார். இந்த சூழ்நிலையின் காரணமாக சாந்தனு மீண்டும் அரசரானார். அதன் பின்னர் இந்திரன் மனம் மகிழ்ந்து மழையை பொழிந்தார். தேவாபி அஷ்டாங்க யோக மார்க்கத்தை ஏற்று தன் மனதையும் புலன்களையும் அடக்குவதற்காக கலாப கிராமத்திற்கு சென்றார். அங்குதான் அவர் இன்னும் வாழ்ந்து வருகிறார். இக்கலியுகத்தில் சந்திர வம்சம் ஒரு முடிவுக்கு வந்ததும் அடுத்த சத்திய யுகத்தின் துவக்கத்தில் தேவாபி சந்திர வம்சத்தை மீண்டும் இவ்வுலகில் ஏற்படுத்துவார்.
சாந்தனுவின் மற்றொரு சகோதரரான பாக்லீகரிலிருந்து சோமதத்தர் என்ற மகன் பிறந்தார். இவருக்கு பூரி, பூரீஸ்வரர், சலர் என்று மூன்று மகன்கள் பிறந்தனர். சாந்தனுவிற்கு அவருடைய மனைவி கங்கையின் மூலம் பீஷ்மர் பிறந்தார். பீஷ்மர் தன்னுணர்வு பெற்றவரும் சிறந்த பக்தரும் கற்றறிந்த பண்டிதரும் ஆவார். பீஷ்மரின் தந்தையான சாந்தனுவிற்கும் மீனவ பெண்ணான சத்தியவதிக்கும் விசித்திர வீரியன், சித்ராங்கதன் என்ற மகன்கள் பிறந்தனர். சித்ராங்கதன் சித்ராங்கதன் என்ற பெயருடைய ஒரு கந்தர்வரால் கொல்லப்பட்டார். சத்தியவதி சாந்தனுவை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பாக பராசர மகரிஷியின் மூலமாக என்னுடைய தந்தையான வேதவியாசரை பெற்றெடுத்தாள். அவரிடம் இருந்துதான் ஸ்ரீமத் பாகவதம் என்ற இந்த மகா காவியத்தை கற்று அறிந்தேன். பௌதீக ஆசையிலிருந்து நான் விடுபட்டு இருந்ததால் எனக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசித்தார். பீஷ்மதேவர் தன்னுடைய சகோதரர்களுக்காக காசிராஜனின் மூன்று புதல்விகளான அம்பிகா, அம்பாலிகா, அம்பா ஆகியோரை பலவந்தமாக கடத்தி சென்றார். இந்த காரணத்தினால் பரசுராமருக்கும் பீஷ்மருக்கும் இடையில் போர் நிகழ்ந்தது. பீஷ்மர் தன்னை மணந்து கொள்வார் என்று எண்ணிய அம்பா அவரிடம் ஆசை கொண்டாள். ஆனால் பீஷ்மரோ பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து வந்ததால் அம்பாவை மணக்க மறுத்துவிட்டார். இந்த காரணத்தினால் பீஷ்மதேவரின் யுத்த குருவான பரசுராமரை அம்பா அணுகினாள். பரசுராமரும் அம்பாவை மணந்து கொள்ளும்படி பீஷ்மருக்கு உபதேசித்தார். அதற்கு பீஷ்மர் மறுத்துவிட்டதால் பலவந்தமாக அவரை சம்மதிக்க வைப்பதற்காக பரசுராமர் பீஷ்மருடன் யுத்தம் செய்தார். ஆனால் அந்த யுத்தத்தில் பரசுராமர் தோற்கடிக்கப்பட்டார். இந்த காரணத்தினால் பரசுராமர் பீஷ்மரிடம் திருப்தி அடைந்தார். காசிராஜனின் மகள்களான அம்பிகாவும் அம்பாலிகாவும் பலவந்தமாக கடத்தப்பட்ட பொழுது விசித்திர வீரியர் அவர்களை மணந்து கொண்டார். அவர் தன்னுடைய மனைவிகளிடம் அதிக ஆசை கொண்டிருந்த காரணத்தினால் இதய நோயினால் பாதிக்கப்பட்டு விரைவில் மரணமடைந்தார். பாதராயணர் என்ற ஸ்ரீ வியாசதேவர் தன் தாயான சத்தியவதியின் உத்தரவின்படி மூன்று மகன்களை பெற்றெடுத்தார். அம்பிகா மற்றும் அம்பாலிகாவின் மூலமாக இரண்டு மகன்களும் விசித்திர வீரியனின் பணிப்பெண்ணின் மூலமாக மூன்றாவது மகனையும் பெற்றெடுத்தார். இவர்களே திருதராஷ்டிரர், பாண்டு மற்றும் விதுரர் ஆவார். பரீட்சித்து மன்னனே, திருதராஷ்டிரரின் மனைவியான காந்தாரி நூறு மகன்களையும் ஒரு மகளையும் பெற்றெடுத்தாள். அவர்களின் மூத்தவன் துரியோதனன். துச்சலை காந்தாரியின் மகளாவாள். பாண்டு ஒரு முனிவரால் சபிக்கப்பட்ட காரணத்தினால் அவருடைய மனைவி மாத்ரி மற்றும் குந்தியுடன் இணைந்து புத்திர பேறு பெறும் பாக்கியம் பெறவில்லை. குந்தி துர்வாச ரிஷியிடமிருந்து பெற்ற மந்திரத்தின் உதவியோடு யமதர்மராஜனால் தர்மரையும், வாயுவினால் பீமனையும், இந்திரனால் அர்ஜுனனையும் பெற்றெடுத்தாள். அதை போன்றே மாத்ரியும் அஸ்வினி தேவர்களின் அம்சமாக நகுல சகாதேவரை பெற்றெடுத்தாள். பாண்டுவின் புதல்வர்களான இவர்கள் பாண்டவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களுடைய மனைவியே திரௌபதி ஆவாள். ஐந்து சகோதரர்களின் மூலமாக திரௌபதிக்கும் ஐந்து மகன்கள் பிறந்தனர். யுதிஷ்டிரரும் அவரது சகோதரர்களும் மற்ற மனைவிகளின் மூலமாகவும் வம்சத்தை விருத்தி செய்தனர். அர்ஜுனன் நாகர்களின் மகளும் உலுபி எனப்படுபவளுமான தன்னுடைய மனைவியின் மூலம் ராவான் என்ற மகனையும் மணிப்புர இளவரசியின் மூலமாக பப்ருவாகனன் என்ற மகனையும் பெற்றெடுத்தார். மணிப்புர நாட்டின் மன்னர் பப்ருவாகனனை ஸ்வீகாரம் செய்து கொண்டார். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாண்டவர்களின் ஆட்சி காலத்தில் மணிப்புரமும் அதன் அரசரும் இருந்தனர் என்பது தெரிகிறது. பரீட்சித்து மகாராஜனே, உன்னுடைய தந்தையான அபிமன்யு சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும் மகனாக பிறந்தார். அவர் அதிரதர்களையும் வென்றவராவார். அதாவது ஆயிரம் ரத வீரர்களுடன் போரிடக்கூடியவர்கள். உமது தந்தை விராடராஜனின் புதல்வியான உத்தரையை மணந்து கொண்டார். குருட்சேத்திர போர்க்களத்தில் குருவம்சம் அழிக்கப்பட்ட பிறகு துரோணாச்சாரியாரின் மகனான அஸ்வத்தாமனால் பிரயோகிக்கப்பட்ட பிரம்மாஸ்திரம் உன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்த உன்னை தாக்க வந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையினால் நீர் காப்பாற்றப்பட்டீர். மன்னனே, உமது நான்கு மகன்களான ஜனமேஜயன், ஸ்ருதசேனர், பீமசேனர், உக்ரசேனர் ஆகியோர் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களில் ஜனமேஜயனே மூத்தவராவார். தட்சகன் என்ற பாம்பினால் உனக்கு ஏற்பட போகும் மரணத்தின் காரணத்தினால் உன்னுடைய மகனான ஜனமேஜயன் மிகவும் கோபமடைந்து உலகில் உள்ள எல்லா பாம்புகளையும் கொன்று விடுவதற்கான சர்ப்ப யாகத்தை செய்வார். ஜனமேஜயன் உலகம் முழுவதையும் வென்ற பிறகு கலஷரின் மகனை தன்னுடைய புரோகிதராக ஏற்று அசுவமேத யாகங்களை செய்வார். இந்த காரணத்தினால் அவர் துரங்க மேத ஷாட் என்று அழைக்கப்படுவார். அதாவது பல அசுவமேத யாகங்களை செய்தவர் என்று பொருள். ஜனமேஜயனின் புதல்வர் சதானீகர். இவர் யாக்ஞவல்கேயரிடமிருந்து மூன்று வேதங்களையும் கிரியா முறைகளை செய்யும் கலையையும் கற்பார். மேலும் இவ்வாறு கிருபாச்சாரியாரிடமிருந்து யுத்த கலையையும் சௌனகரிடமிருந்து தெய்வீக விஞ்ஞானத்தையும் கற்றுக்கொள்வார். சதானீகரின் மகன் சகசிரானீகர், அவருடைய மகன் அஸ்வமேதஜர், அவருடைய மகன் அசீம கிருஷ்ணர், அவருடைய மகன் நேமி சக்கரர். ஹஸ்தினாபுரம் நதியால் மூழ்கடிக்கப்படும் பொழுது நேமி சக்கரர் கௌசாம்பி என்ற இடத்தில் வசிப்பார். இவரது மகன் சித்ரரதன், சித்ரரதனின் மகன் சுச்சிரதன். இப்படி தொடர்ந்து இந்த வம்சமானது பல தலைமுறைகளுக்கு பிறகு நிமியின் மகனாக க்ஷேமக மகாராஜன் பிறப்பார். இந்த கலியுகத்தில் க்ஷேமகர்தான் கடைசி சக்கரவர்த்தியாக இருப்பார். நான் இப்பொழுது பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் பிறப்பிடமானதும் தேவர்களாலும் முனிவர்களாலும் பூஜிக்கப்படுவதுமான சந்திர வம்சத்தை பற்றி உனக்கு விவரித்து கூறினேன். இதைத் தொடர்ந்து மாகத வம்சத்தினர் ஜராசந்தனிலிருந்து துவங்கி பல மன்னர்கள் பிருகத்ரதனின் வம்சத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பர். இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு தொடரவிருக்கும் ஒரு ஏகாதிபத்திய ராஜ்யமாகும். இதில் பல புகழ்பெற்ற மன்னர்கள் ஆண்டனர். ஸ்ரீ சுகர் கூறப்போகும் யயாதி புத்திரர்களின் வம்சங்களை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி இருநூற்றி பதினைந்தில் காண்போமா? நன்றி, வணக்கம்.